ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நிக்கல்சன். நம்ம இன்னைக்கு நம்ம சர்ச் முன்ன நம்ம பயக்க எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி மோர் கலக்கி குடிக்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி பிளான். அதாவது அடிக்கிற வெயிலுக்கு வந்து மோர் குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, சூட்டெல்லாம் தணிக்கும். நம்ம ஏற்கனவே மோரை பற்றி பல வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது மோர். தயிரை விட மோர் வந்து ரொம்ப சிறந்தது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மோராகவே ரெடி பண்ணி குடிக்கிறதுக்கு பாருங்கள். உடலில் இருக்க சூடு எல்லாம் தணியும். அங்கங்கே சூட்டு கூட சில பருவுக்கள் வரும், அது கூட எல்லாம் மங்கி போகும். தோல் வெடிப்பெல்லாம் மாறி போகும். அந்தளவுக்கு உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய தன்மை வந்து மோருக்கு அதிகமாகவே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் நம்ம இன்றைக்கி மோரை எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு எங்கள் கூட இந்த வீடியோவில் பாருங்கள். பசங்க எல்லோரும் சேர்ந்தாலே ஜாலி தான் எப்போவுமே. சும்மா ஏதாவது சின்ன சின்ன காமெடியை போட்டுக்கிட்டு ஒரு ஒருத்தர் மாறி மாறி கலாய்ச்சிக்கிட்டு அப்படியே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பையன்ட்ட பாத்திரம் கொண்டு வர சொன்னோம். அவன் உடனே அவங்க அவன் வீட்டில் இருந்து பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்தான். ஒரு 50 கிராம் உள்ளி வாங்கியாச்சு, ஒரு பாக்கெட்டு தயிர், 2 பாக்கெட்டு தயிர் வாங்கியாச்சு. 2-3 பாக்கெட்டு தயிர் வாங்கினோம். ஒரு பாக்கெட்டு தயிரை நாங்கள் யூஸ் பண்ணலை. அந்த மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணோம். இங்கே வந்து சின்ன பிள்ளைகள் வந்து அவ்வளோ அழகாக விளாண்டுட்டு இருக்காவ. சின்ன பையன் பிள்ளை அதுவும் பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சி தான். நல்லா எங்களுக்கு நல்ல நேரம் போச்சு, நல்ல time pass. நிஜமாகவே இந்த மாதிரி ஏதாவது இது ஒரு நல்ல காரியம் தான் என்னை பொறுத்தவரையில். நம்ம ஏதோ ஜூஸு கண்ட கண்ட ஜூஸை குடிக்கிறது போல் இந்த மாதிரி இந்த இளநீ, கரும்பு ஜூஸு, மோர், நொங்கு இந்த மாதிரி எது குடித்தாலும் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானது. அதனால் நாங்கள் ஒரு ஐடியா பண்ணோம். சரி, நான் ரிகோ, ராஜேஷ் 3 பேரும் சேர்ந்து இன்றைக்கி நம்ம பைக்கிலுக்கு மோர் கலக்கி கொடுப்போம், இருக்க எல்லோரும் குடிக்கட்டும் அப்படின்ட்டு. அங்கே இருக்கிறது வெறும் 3 பேர் நினச்சிறாங்க. எனக்கு கொஞ்ச நேரத்தில் நிறைய பேர் வருவானுங்க. அங்கே பார்த்தாலே தெரியுது அவ்வளோ பேர் விளாண்டுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் தான் மோர் கொடுக்க போகிறோம். நீ இது கொண்டு வந்தால் தான் உனக்கு மோர் அப்படிலாம் இல்லை, எல்லாத்துக்கும் மோர் உண்டு, எல்லோரும் நமக்கு சமம் தான். ஓகே, ஒரு பையன் வந்து நமக்கு பாத்திரம் எடுத்துகிட்டு வந்துட்டான். ராஜேஷ் கடையிலேருந்து உள்ளி, இஞ்சி, மிளகா, மல்லிகீரை எல்லாம் வாங்கினான். அப்புறம் நாங்கள் தயிர் வாங்கினோம். இப்படி எல்லோரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் சுபாஷ் இன்னொரு பையன் சேர்ந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்தாங்க. தண்ணி கூட நம்ம தயிரை மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். தயிரை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மோரை நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நம்ம கூடவே சேர்ந்து வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். மோரை இந்த மாதிரி ரெடி பண்ணி ரொம்ப தண்ணியாட்டு குடித்தா தான் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இன்னும் மோரை தயார் பண்ணதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மோரை தயார் பண்ண ஆரம்பித்தாச்சு. நம்ம சின்ன பையன் நோவா, லிரினு, கிறிஸ்குட்டி எல்லாரும் மோர் குடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துகிட்டு இருக்கானுங்க. அது மட்டும் நம்ம பசங்களும் எப்பண்டா மோர் ரெடி ஆகும், ரெடி ஆனோன்னு குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா மதிய நேரம் ஆகிட்டு வெயில் வேறு கொஞ்சம் சுள்ளுன்னு அடிச்சுக்கிட்டே இருந்து மோரை குடிச்சிட்டு கிளம்பலான்ட்டு அவனும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாட்டு மோரை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இங்கே என்னென்னா மோர் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு கரில் பசங்க எல்லாரும் வாலிபால் விளாண்டுட்டு இருக்கானே, இன்னொரு கரில் குட்டீஸ் எல்லாரும் மேலே ஏறி இருந்து விளையாண்டுட்டு இருக்கானே. அவங்க எல்லாத்தையும் ரிகோ பார்த்துட்டு இருக்கான். அதெல்லாம் எல்லாமே பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நம்ம சர்ச்சு முன்னா இவ்வளோ பயக்கம் வந்து விளையாடுறது வந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றபடி நைட் வந்து நிறைய பேர் வாலிபால் விளையாண்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ பகல் நேரத்தில் நிறைய பசங்க வர்றதில்லை, எல்லாம் கம்மியாகிட்டு. சின்ன பசங்க வந்தால் தான் நம்ம சர்ச்சுக்கு ஒரு அழகு அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை, நிஜமாவே அதான் மெயின் சொல்லணும். சரி, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
ஓகே மக்களே, ஒரு வழியாக தயிரெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ நமக்கு தேவையானது மிளகா. ஒரு 4 மிளகா போட்டாச்சு. 5 ரூபாய்க்கு மல்லிகீரை வாங்கினோம். அந்த 5 ரூபாய்க்கு வாங்கின மல்லிகீரையும் அதில் போட்டு அவ்வளோத்தையும் பிச்சு போட்டுற வேண்டியதுதான். நம்ம வந்து அங்கே கணக்கெல்லாம் கிடையாது, வாங்கின மல்லிகீரை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி மல்லிகீரையும் ரொம்ப நல்லது உடம்புக்கு, அதனால் அதையும் போட்டாச்சு. இனி நமக்கு தேவையானது சின்ன உள்ளி கொஞ்சம் உடைக்கணும். சின்ன உள்ளியும் கொஞ்சம் உடச்சி எடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா சின்ன உள்ளி வந்து ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும். அதுவும் இல்லாமல் ரத்தத்தை நல்லா சுத்திகரிக்கிறதுக்குள்ள தன்மை வந்து சின்ன உள்ளியில் உண்டு. அதனால் சின்ன உள்ளியை நம்ம அதிகமாக பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் எல்லோரும் கஞ்சி குடிங்க, அது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. ஏன் அப்படின்னா கஞ்சி குடிக்கும்போது சின்ன உள்ளி நம்ம ஊறுகாய், வத்தல், மிளகா அந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு பதிலாட்டு இந்த சின்ன உள்ளியை பயன்படுத்தினா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து சின்ன உள்ளியில் அதிகமாகவே இருக்குது. பெரிய உள்ளியோட சின்ன உள்ளி ரொம்ப ஆரோக்கியமானதுன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அதனால் அதை நல்லா கடித்து சாப்பிடுங்க. ஒரு வழியாக சின்ன உள்ளியை உடைக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம இஞ்சிக்கெல்லாம் தோலெல்லாம் எடுக்கிறதில்ல, மோருக்கு தோல் எடுக்கணும்னு தேவையும் இல்லை. அதை ஒரு தள்ளு தள்ளி போட்டாலே போதுமானது, அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நாங்கள் சின்ன உள்ளிக்கு தோல் எடுத்துகிட்டு சின்ன உள்ளியும் டேரெக்டாக அதிலே போட போகிறோம். அப்படி தான் முதல்ல போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இருக்க சொன்னால் அப்படி வேண்டாம், நம்ம சின்ன உள்ளியும் இனி உடைக்கிறத வந்து கொஞ்சம் தள்ளுவோம், இஞ்சியும் சேர்த்து தள்ளுவோம், கொஞ்சம் மிளகாயும் தள்ளி போடுவோம், எல்லாம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னா அந்தால எல்லாத்தையும் தள்ளதுக்கு அது இடம் வந்து சுத்தமாக இல்லை. அந்தால எல்லாத்தையும் கவருக்குள்ளே போட்டு மறுபடியும் ஒரு தள்ளு தள்ளி நெய் நெய் நச்சு எல்லாத்தையும் மோர் கூட ஆட் பண்ணியாச்சு.
நிறைய பார்த்துருக்கோம். கோழி முட்டையும் அவன்கிட்ட கிடைக்க முட்டை எங்கேயும் கிடைக்காது. சைஸ் நல்லா பரவாயில்ல. நீ நல்லா மூஞ்சி வச்சு எடு.
என்ன வாலிபால் ஆண்டுட்டு இருந்தால் நம்ம பைக்காரன் காணலன்னு யாரும் நினைக்காண்டா எல்லாரும் அந்த சைடு மண்டாப்படியில் உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருப்பானா, எல்லாம் கதை ஏதாவது விட்டுட்டு இருப்பான்லாம் இருக்கும். நம்ம இப்போ வந்து இஞ்சி, மிளகா, அப்புறம் என்னது சின்ன உள்ளி எல்லாத்தையும் போட்டு ஒரு நை நை நக்க போகிறோம். நச்சு ஏற்கனவே கொஞ்சம் இது பண்ணோம், ஏன்னா மீதி இருந்த சின்ன உள்ளியும் அதே மாதிரி நச்சு உள்ளே போட்டுடலான்னு தான் பிளானு. அதனால் எல்லாத்தையும் நச்சு கூட கொஞ்சம் மிளகாவும் போட்டு அதையும் தள்ளி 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 மோர் கூட ஆட் பண்ணிட வேண்டியது தான்.
ஆ எங்க இருக்கா? எங்க இருக்கா? எப்போ முடியும்? அப்படியா? சரி, முடிஞ்சு போய்ப்பா.
எல்லாத்தையும் நல்லா நை நை நச்சாச்சு. அப்படியே நம்ம எல்லாத்தையும் மோர் கூட மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம நச்சதெல்லாம் கொஞ்சம் ஓரளவு அந்த கவர்லேயும் ஒட்டிகிட்டு இருக்கோம். அதனால் நம்ம அதையும் நம்ம எடுத்தாகணும்ல. நம்ம காரம் தேவை, எல்லா எரிப்பெல்லாம் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மோர். அதனால் அது கூடயும் கொஞ்சம் மோரை மிக்ஸ் பண்ணி அப்படியே அதையும் இந்த பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. இனி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா குடிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தான் ஞாபகம் வருது, இதுக்கு ரொம்ப முக்கியமானது உப்பு. உப்பை மறந்துட்டோம் கடைசியில். அந்தால அதில் இருந்த பையன்கிட்ட சொன்னோம், ஃபாதர் பங்களாவில் போய் ஃபாதர் கொஞ்சம் உப்பு கேளு தருவாங்க அப்படின்ட்டு. அந்தால அந்த பையனை போய் ஃபாதர்கிட்ட கேட்டோம். ஃபாதரும் அளவுக்கு அதிகமாகவே உப்பு கொடுத்து விட்டுருந்தாவ. நமக்கு அது ரொம்ப செழிப்பாக இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். அதனால் உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி குடி குடின்னு எல்லாத்துக்கும் குடிக்கிறதுக்கு கொடுத்தாச்சு. சூப்பராக இருந்துச்சுன்னு எல்லாருமே சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு நிஜமாவே. எரிப்பு உப்பு எல்லாமே கலந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
சொன்னது மாதிரி தான் தம்பி வந்து ஃபாதர்கிட்ட போய் அழகாக உப்பு வாங்கிட்டு வந்துட்டான். அதையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கி குடிக்க போகிறோம். எப்படி இருந்துன்ட்டு நிஜமாவே பசங்களே சொல்லுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, நிஜமாவே சூப்பராக இருந்து. அடுத்த தடவை நாங்கள் இதில் வந்து சர்பத் ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் வச்சுருக்கோம். அதையும் நம்ம பண்ணால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடலாம். நாங்கள் இந்த மாதிரி ஏதாவது சர்ச்சில் சின்ன பசங்களை வச்சு சர்பத் போடுறது, இல்லை மோர் கலக்கிறது, இல்லை வேறு ஏதாவது பண்ணுவோம் டிஃப்ரெண்ட்டாட்டு. ஆனால் அப்போ நம்மகிட்ட யூடியூப் சேனல் கிடையாது, அதனால் எதுவுமே நாங்கள் அப்லோட் பண்ணுறதில்ல. இப்போ நம்மகிட்ட சேனல் இருக்குது, அதனால் கூட 4 பேர் பார்க்கட்டும். நீங்களும் பசங்களுக்கு நல்ல விதமாக இதை மாதிரி சொல்லிக் கொடுங்க. இதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. மோர் குடிக்கிறது, சர்பத்து குடிக்கிறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். கடையில் வாங்கி அந்த ஜூஸை கொடுக்கறதுக்கு பதிலாட்டு இயற்கையாட்டு நமக்கு உடம்புக்கு என்ன சேருமோ அதை நீங்கள் கொடுக்கறதுக்கு பாருங்கள். ஏன்னா இப்போ உள்ள பசங்க வந்து அந்தளவுக்கு ஆக்டிவாகவும் இல்லை, ரொம்ப மொபைல்லே மூழ்கி ரொம்ப இதாக இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க, அவங்களே கற்றுக்கிட்டும் எல்லாத்தையும். கடையில் வாங்கணுன்ட்டு நினைக்காம அவங்களே எல்லாத்தையும் ஓனாக ரெடி பண்ணதுக்கு பார்க்கட்டும். உடம்புக்கு ஆரோக்கியமானதை நம்மளே ரெடி பண்ணி சாப்பிடும்போது இன்னும் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு.
உப்பு இல்லையா?
உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு.
நிறைய உப்பு தும்பான்னு நினைக்கிறேன், பார்த்து என் கூட வந்துடாது.
பக்கத்துல ஒரு பெட்டி.
இருட்டில் அடக்காம ராஜேஷ்.
அவன்கிட்ட கூட இல்லை. சின்னது அது போய்.
ஓகே மக்களே, ஒரு வழியாக நம்ம சர்ச்சு முன்னே சின்ன பசங்க நாங்கள் எல்லாரும் சேர்ந்து மோரை கலக்கி அருமையாக உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு மோரை கப்புனி அடித்தாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி அடுத்து இன்னும் நல்ல நல்ல தகவலுக்காக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் friends 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை வந்து விடைபெறுவதா மரிய நிக்கல்சன். நன்றி மக்களே, பை பாய்.